தீபாவளி ஃபெஸ்டிவல் நெருங்கி வர நேரத்தில் புதுசாக காரோ பைக்கோ வாங்க நிறைய பேர் ஆர்வம் காட்டுவாங்க. அவங்க மத்தியில் ஏற்கனவே பயன்படுத்திட்டு வர வாகனங்களை ஸ்கிராப் செஞ்சுட்டு புதிய வாகனம் வாங்குறத ப்ரொமோட் பண்ணுற விதமாக வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் புதிய வாகன விலையில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து சதவீதத்திலிருந்து மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் நிறைய தள்ளுபடிகளை வழங்க திட்டமிட்டிருக்கு. ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் இந்த தள்ளுபடிகள் வழங்கப்படும்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இது குறித்த விரிவான விவரத்தை இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸ்ல பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
இந்தியாவில் பழைய வாகனங்களை தொடர்ந்து மக்கள் பயன்படுத்திட்டு வர்றதால மாசு ஒரு பக்கம் அதிகமாயிட்டே தான் போகுது. இதனால பழைய வாகன பயன்பாட்டை எப்படியாவது குறைக்கணும்ட்டு மத்திய அரசு நிறைய விதமான திட்டங்களை முன்னெடுத்துட்டு தான் வருது. இதன்படி இப்ப பழைய வாகனங்களை ஸ்கிராப் செய்யறதுக்கான பாலிசிகளையும் மத்திய அரசு ஒரு பக்கம் கொண்டு வந்திருக்கு. இந்தியாவில் தீபாவளி ஃபெஸ்டிவல் வர்றதை ஒட்டி பழைய வாகனங்களெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக புது வாகனங்களை வாங்குற வாடிக்கையாளர்கள் நம்ம இந்தியாவில் நிறைய பேர் இருப்பாங்க. இப்படியாக பழைய வாகனங்களை ஸ்கிராப் செஞ்சுட்டு அவங்கள புதிய வாகனங்களை வாங்க வைக்கிற முயற்சியில மத்திய அரசு இப்போ இறங்கியிருக்கு. இதுக்காக வாகன தயாரிப்பு நிறுவனங்கள் கூட மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது. அதன்படி பழைய வாகனத்தை ஸ்கிராப் செஞ்சுட்டு அதுக்கு பதிலா புதிய வாகனத்தை வாங்க முன் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு புதிய வாகன ரேட்ல ஒன்னு புள்ளி ஐந்து சதவீதத்துல இருந்து மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடிகளை வழங்க முன் வந்திருக்கு நம்ம மத்திய அரசு. இந்த தள்ளுபடி ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வழங்கப்படலாம்னு சொல்லப்படுது. இது குறித்த அறிவிப்பை ஒவ்வொரு நிறுவனங்களும் தனித்தனியா வெளியிடும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒவ்வொரு நிறுவனத்துடைய ஒவ்வொரு தயாரிப்புக்கும் ஒவ்வொரு விதமான தள்ளுபடிகள் அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மத்திய போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இதுக்கான பெரும் முயற்சியை எடுத்து இந்த தள்ளுபடிகளை அறிவிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி இப்படி பழைய வாகனங்களை ஸ்கிராப் செஞ்சுட்டு புதிய வாகனங்களை வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு ஜிஎஸ்டி வரியிலையும் தள்ளுபடிகளை வழங்குறதுக்கு இப்ப பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராரு. முக்கியமா கமர்ஷியல் வாகனங்களுக்கு இது மிகப்பெரிய அளவுல பலனளிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்ப கமர்ஷியல் வாகன விற்பனையாளர்கள் நிறைய பேர் ஏற்கனவே பழைய கமர்ஷியல் வாகனத்தை ஸ்கிராப் செஞ்சுட்டு புதிய கமர்ஷியல் வாகனம் வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு நிறைய விதமான தள்ளுபடிகளை ஒரு பக்கம் அறிவிச்சிட்டு தான் வராங்க. இப்படி இந்தியால ஸ்கிராப்பிங் பாலிசி அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இந்த வாகனங்களை ஸ்கிராப் செய்யற வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அப்படி இந்தியால இது வரைக்கும் மொத்தம் ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் வாகனங்கள் இது வரைக்குமே ஸ்கிராப் செய்யப்பட்டிருக்கு. அதுல அறுபத்தோராயிரம் வாகனங்கள் அரசு வாகனங்களா இருக்குது. இந்த வாகனங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பதினைந்து வருஷத்துக்கும் மேல பயன்பாட்டுல இருந்த வாகனங்களா இருக்குது. இந்தியால வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசத்துக்குள்ள தொண்ணூறாயிரம் அரசு வாகனங்கள் ஸ்கிராப் செய்ய திட்டமிடப்பட்டிருக்கு. இப்ப அரசு இந்தியா முழுவதும் அறுபது பதிவு செய்யப்பட்ட வாகன ஸ்கிராப்பிங் மையங்களை நடத்திட்டு வருது. மேலும் அதோட எழுபத்தி ஐந்து தானியங்கி சோதனை மையங்களையும் நடத்திட்டு வருது. இது வரைக்கும் இந்தியால இருபத்தோரு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல ஏற்கனவே பழைய வாகனங்களை ஸ்கிராப் செஞ்சுட்டு புதிய வாகனத்தை வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு வரியில சலுகைகள்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதோட பதினெட்டு மாநிலங்கள்ல ஏற்கனவே காலாவதியாகி சாலையில போயிட்டு இருக்க வாகனங்களுக்கு ஏதாவது பழைய பாக்கி இருந்துச்சு அப்படின்னா அதை முற்றிலுமா ஸ்கிராப்பிங் செய்யறப்ப ரத்து செய்ய புதிய விதிமுறைகளையும் கொண்டு வந்திருக்கு மத்திய அரசு. இது மூலமா இந்தியால வாகன ஸ்கிராப்பிங் எண்ணிக்கை அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.